அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். நேரம் 4:45 லண்டனில் 29.04.2024 மற்றும் ஒரு வாழைக்கு திங்கள் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகின்றது இளையோரின் நிகழ்வுகள் அனைத்துமே. முதலில் வாசிப்பரும்பு உரையரும்பு தொகுப்போடு தரணிகா குகன். அதனைத் தொடர்ந்து 5:30க்கு சொல்லுங்க
5:30க்கு அபி இல்ல அபிராமியில்
ஆற்றலும் அறிவும்
ஆற்றலும் அறிவும், ஹாபிஷாவின் சாதனை மனிதர்கள், பவித்ராவின் கதை சொல்லும் நேரம்.
நேரம். அத்துடன் இளையவர்கள் நிகழ்ச்சி நிறைவுக்கு வர மாலை 7 மணிக்கு இடம்பெறுகின்றது விஜே போஸ் அவர்கள் தொகுப்போடு இடம்பெறும் புல சமூக நிஜங்கள். அதனைத் தொடர்ந்து சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற்றுக் கொள்ளும். இவைகள் இன்றைய மாலை நிகழ்வுகளாக இருக்கின்றன. இப்பொழுது நாங்கள் வாசிப்பரும்பு மற்றும் ஒரு நேரத்துடன் இணைந்து செல்கின்றோம். தொகுப்போடு தரணிகா குகன். வணக்கம் தரணிகா.
வணக்கம் வாணி மாமி, நீங்க நல்லா உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்ல உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
ஓ, நல்லா உற்சாகம்.
நல்லது, ஆரம்பிப்போம்.
இப்ப ஒரு அம்மா வாசிப்பாங்க ஒளிபரப்பு போகின்றன.
எல்லோருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 735. நான் இன்றைக்கு இனிப்பு, அதை அறுசுவைகளில் இனிப்பு பற்றி வாசிக்க போகிறேன். இனிப்பு அறுசுவைகளில் இனிப்பு ஒன்று. இனிப்பு சுவையானது தசையை வளர்க்க உதவுகின்றது. இது மனிதர்களால் அதிகம் விரும்பப்படும் சுவை. இது உடலுக்கு மனதுக்கு உடனடி உற்சாகத்தை தரக்கூடியது. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகின்றது. இதான் என்னுடைய வாசிப்பரும்பு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய வாசிப்பாரம் 1155 உங்களுக்கு இன்றைய வாசிப்பாரத்தில் நான் உரைப்பை பற்றி வாசிக்கின்றேன். உரைப்பு அறுசுவைகளில் ஒன்றாகும். உரைப்பு என்றால் ஷார்ப் அல்லது ஸ்பைஸ் என்று இதன் ஸ்பைஸ் ஆங்கிலத்தில் என்று அழைக்கப்படும். கூடுதலான உணவில் உரைப்பு உள்ளது. உரைப்பு தனியாகவே கொண்டுள்ளது மிளகும் கடகு என்றவற்றை ஆகும். அதே போல கறிகளுக்குள்ள உரைப்பு சேர்த்து உள்ளது. அதில் சம்பல் உதாரணம் ஆகும். சில ஐரோப்பா மக்களும் அமெரிக்க மக்கள் எதனை கூறுகிறார்கள் என்றால், உரைப்பை நாம் நாக்கில் உணராமல் நாங்கள் வாயில் ஒரு வேறு இடத்தில் உணர்வோம் என்று அழைக்கப்படும். ஆனால் வேறு வருபவர்கள் இதனை நாங்கள் நாக்கில் தான் உணர்வோம் என்றும் அழைக்கிறார்கள். இதனாலே உரைப்பை பற்றியும் இவ்வளவு நிறைய சண்டைகள் உள்ளன. ஆனால் யூரோப்பியனவர்களும் அமெரிக்காவர்களும் உரைப்பை பாவிப்பது குறைவு.
இதனால் எனக்கு உரைப்பு மிகவும் பிடிக்கும். உங்களுக்கும் உரைப்பு மிகவும் பிடிக்குமா? அப்போ அதை எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசிப்பரம்பு 662. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றேன். நான் வந்து விருப்பு தலைப்பு வாசித்து காட்டுகின்றேன். புத்திசாலி ஆமை. காட்டில் நரி ஒன்று இருந்தது. அந்த நரிக்கு எப்போதுமே தான் தான் புத்திசாலி என்று நினைப்பு. மற்ற விலங்குகளை ஏளனம் செய்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த நரி உணவு தேடி அலைந்தது. அதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. பசியுடன் இருந்த நரி ஆமை ஒன்றை நதிக்கரையோரம் பிடித்தது. ஆமையோ தன் உடம்பை ஓட்டிக்குள் இழுத்து கொண்டது. நரி எவ்வளவே முயன்றும் ஆமையின் ஓட்டை உடைக்க முடியாமல் தவித்தது. புத்திசாலி ஆமை நரியை பார்த்தது. என்ன நரியாரே, ஓட்டை உடைக்க முடியவில்லையா? ஒன்று செய்யுங்கள், என்னை தண்ணீரில் அமுக்குங்கள், ஓடு நனைந்து மெதுவாகிவிடும் என்று நரியிடம் கூற, நரியும் ஆமையை ஆற்றில் அமுக்கியது. ஆமை விசுக்கென்று நீந்தி சென்று விட்டது. செல்லும் போது நரியாரே, நீங்கள் மிகவும் புத்திசாலியாமே என்று கேலியுடன் கேட்டதும் நரி முகத்தை தொங்கி போட்டு கொண்டது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். வாசிப்பரம் ஆட்சி 265 சிந்த அபயமன்ன நமக்கு நான் நாயகியை பற்றி வாசிக்கப் போகிறேன். இந்த கிழமையான தலைப்பு அறுசுவைகள். இனிப்பு. இனிப்பு அறுசுவைகளில் ஒன்றாகும். சுவையுள்ள ஒரு இனிப்பு வகையை இனிப்பு பண்டம் என்று கூறுவர். நார்ச்சத்து மிகுந்த பொருட்கள் பொதுவாக இனிப்பு சேர்மத்தை கொண்டவை. அமினோ அமிலம் கொண்ட சில வேதியியல் பொருட்கள் இனிப்பு தன்மையை கொண்டவை. அவை அலனின், கிளைசின் மற்றும் செர்டின் ஆகும். விலங்குகளில் நாய், எலி, பன்றிகள் ஆகியன மட்டுமே இனிப்பு சுவையை உணர முடியும். இனிப்பில் நிறைய சீனி உள்ளது. அதனால் நாங்கள் நிறைய இனிப்பு சாப்பிடக்கூடாது. நிறைய இனிப்பு சாப்பிட்டால் சர்க்கரை நோயும் ஏற்படலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இன்று
வாசிப்பரும்பு முடிஞ்சு விட்டது. 5 பேர் செஞ்சு வாங்க. இப்ப உரையரம்புக்கு போவோம்.
இன்றைய உரையாடத்தை நான் கிரேசி கேம்ஸ் பற்றி கூறப்போகிறேன். இது ஒரு நல்ல சிறப்பான ஒரு பிரபலியமான விளையாட்டு ஆகும். இது நீங்கள் எல்லா இடத்திலும் நீங்கள் கிட்டத்தட்ட விளையாட முடியும். இப்போ நீங்கள் ஹிந்தியில், ஐபேட்டில், லேப்டாப்பில் கிட்டத்தட்ட நீங்கள் எல்லா இடத்திலும் நீங்கள் இதை விளையாட முடியும். அவைகளுக்கு இப்போ நிறைய விளையாட்டுகள் இருக்கிறது. அதில் கிரேசி கேம்ஸை உருவாக்கிய விளையாட்டுகளிலிருந்தே இன்னும் வேறு தொடர்ச்சியான விளையாட்டுகள் இருக்கிறது. இது 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு உருவாக்கிய ஒரு விளையாட்டு ஆகும். இதை நீங்கள் எல்லாம் இப்போ காசு கட்டாமலே நீங்கள் விளையாடும் விளையாட்டுகள் ஆகும். இத்தனை அதே போல நீங்கள் இந்த விளையாட்டுகளே இப்போ வெப்சைட்டிலே அடித்து நீங்கள் விளையாடலாம். இப்போ நாங்கள் கிரேசி கேம்ஸுக்கு இப்போ உள்பக்கத்துக்கு போனால் அப்போ நீங்கள் கிரேசி கேம்ஸ் பற்றி இங்கே எல்லாம் இருக்கிறது. இங்கே விளையாட்டுகள் எல்லாம் நாங்கள் இலவசமாக விளையாட முடியும். ஆனால் என்ன நாங்கள் இந்த விளையாட்டுகளில் கவனிக்கணும் என்றால் இதில் கூடுதலாகவும் நாங்கள் பொறுத்தாக தான் நாங்கள் விளையாட முடியும். இந்த சிறுவில இந்த விளம்பரங்கள் எல்லாம் வர முடியும். அதனால் அதை நாங்கள் கவனித்து செய்யணும். இதான் என்னுடைய. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாக்ஷன் கேட்டு உரியவன் வந்து கோல்கேட் பேஸ்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். கோல்கேட்னா ஒரு லைக் ஒரு டூத் பேஸ்ட் பிராண்ட், ஒரு பேஸ்ட் பிராண்ட் அவங்களோட லைக் டீஃபுக்கு போடுறதுக்கு. இது வந்து அடல்ட்ஸில் கிட்ஸுக்கும் இருக்குது, லைக் சின்னதாக இருக்கும். கோல்கேட் வந்து ஒரு ஃபேமஸ் பிராண்ட் வந்து கோல்கேட் கூட ஆட்கள் பாவிக்கிறவங்க. கோல்கேட் நீங்கள் லைக் கன இடத்துல காணலாம். லைக் யூகே ஷாப்ஸ் நான் சொல்லேன், சேன்ஸ்பரி, டெஸ்கோ அப்படியான ஷாப்ஸில் வாங்கலாம். அஸ்டா அப்படியான ஷாப்ஸில் வாங்கலாம். லிடில் அப்படியான ஷாப்ஸில் இது வாங்கலாம். இந்த பேஸ்ட் இருக்க போகிற உங்களோட பல்லுக்கு போடுறது, தென் உங்களோட பல்லை லைக் ஊற்றி ஆறு எப்படி லைக் கையால் செய்யறதில்ல, உங்கள் ஒரு ப்ரஷ் இருக்கும், அதுக்குள்ளே டூ பேஸ்ட்டை போட்டுட்டு நீங்கள் வந்து லைக் ப்ரஷ் பண்ணலாம். லைக் தென் ஒயிட்டாக இருக்கும் உங்களோட டீஃப். நன்றி, வணக்கம்.
விநியோகம் வணக்கம். நான் கூறிய ஒரே நான் வந்து இது டீப் ஹீட் மெடிசனை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு க்ரீம் ஆகும். இது உங்களை பூசுகிற க்ரீம் ஆகும். இது வந்து உங்களை நோவுக்கு பூசலாம். இது வந்து இந்த மெலஃபோட்டம் கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து 1956ஆம் வருஷம் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து உங்களை நோவுகளுக்கு, உங்களை பேக் பெயினுக்கு, என்ன பெயின் என்றாலும் இது போடலாம். இது வந்து ஒரு ஆளால் செய்யப்பட்டுள்ளன. மிஸ்டர் ஆல்பர்ட் அலெக்சாண்டர் ஹைட் என்ற ஒரு ஆளால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து டெஸ்கோ, அஸ்தா அப்படியான கடையில் வாங்கலாம் உங்களுக்கு விருப்பம் என்றால். இது வந்து ஐபுப்ரோஃபன் இருக்கு, ஆஸ்பிரின் இருக்கு. ஆனால் உங்களை டாக்டருக்கு கேட்டுட்டால் நீங்கள் இது போடலாமா என்று சில பேர் சென்சிட்டிவாக இருப்பாங்க சில ஐட்டம்ஸுக்கு. ஸோ இதை நீங்கள் கேட்டுட்டு தான் போடலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னை அமிர்தன் உயர் 221. நான் இன்றைக்கு நான் செய்த டிசைனை பற்றி சொல்ல போறேன். இதுவும் நான் செய்த, இதுவும் நான் செய்த, பின்னுக்கும் முன்னுக்கும் நான் செய்த. இதையும் நான் பேர் எழுதியிருக்கிறேன் அழகா. இங்க பாருங்க. நான் இந்த சித்ரூவியை கடிச்சேன், நான் இதுக்கு கடிச்சேன், நான் இதுக்கு கடிச்சேன், நான் இதுக்கு கடிச்சேன், நான் ஒரு டெக்ஸ்ட், நான் இதை அடிச்சேன், இதை அடிச்சேன், இதை அடிச்சேன், இதை அடிச்சேன், இதை அடிச்சேன். இங்கே பாருங்க, நான் ஒரு வீடும் ஒரு ஆறும் இன்னொன்றாயும் ஒரு கையை அடித்த பிறகு நான் ஒரு அக்கௌண்ட் இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து கலோஷ்வரன். உரை 772. நான் வந்து உங்களுக்கு இந்த சாக்லேட் பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த சாக்லேட். இது வந்து மிகவும் சுவையாக இருக்கும். இது வந்து சாக்கோ ஸ்டிக்ஸ். இது வந்து சாக்கோ ஸ்டிக்ஸ். இதில் வந்து இப்படி ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்குது. இது இந்த கம்பெனி வந்து மில்கா கம்பெனி. இதில் இப்படி மில்காண்டு எழுதி இருக்குது. இந்த சாக்லேட் வந்து எனக்கு ரொம்ப விருப்பம். இதில் வந்து 112 கிராம் இருக்குது. 112 கிராம். இதில் வந்து 6 ஸ்டிக்ஸ் இருக்குது. இந்த ஸ்டிக்ஸ் இது வந்து புதுசாக வந்திருக்குது. புதுசாக ஒரு இது வந்து எனக்கு இது விருப்பம். என் தங்கச்சிக்கு நீங்கள் மறுக்க பாருங்க. இது உங்களுக்கு இந்த ஸ்டிக்ஸ் விருப்பமா? நீங்களும் கடையில் வேண்டுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையருமை 135. நான் இன்றைக்கு இந்த டிசைன்மையை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பட்டாம்பூச்சி வந்து பறந்து கொண்டிருக்குது. இதுக்கு போகிறதுக்கு தேனுக்கு. இதைய வந்து வாத்து மீன் சாப்பிடும்போது அப்போ மீன் பாயுது. பாய்ச்சி இந்த கடைக்கு உழுக்க போகும்போது பின் இந்த தம்பி கீறி இருக்கு, தம்பியும் கீறி இருக்கிற ஒரு தேசம். இது நான் வந்து விதம் விதமான படங்கள் கீறி இருக்கிறேன். இது வந்து ஒரு ஆப்பிளை கீறி சாப்பிடும் போது கேரட் வந்து முயலுக்கு கீழே விழ போகுது சாப்பிட்றதுக்கு. வண்டை வந்து அந்த கூஞ்ச சாப்பிடும் போது நாய் வந்து டைனோசருக்கு கிட்ட அவரோட இருக்க போகிறார். அவர் ஜீரோசேஃப் வந்து இந்த நாய்க்குட்டியோட ஃப்ரெண்ட். எங்களோட தேசம் உங்களுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கமா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். உரையரம் ஆட்சி 82 சகம். நான் உங்களுக்கு இன்று என்னுடைய ஆல்பமை பற்றி சொல்லப்போன். இந்த ஆல்பம் நான் வந்து ஷீன் என்ற ஆப்பில் ஆர்டர் பண்ணினான். இதில் போட்டிருக்கு மெமரி ஆஃப் ஸ்டோரேஜ் என்று. அப்புறம் இதுலேயும் ஃபோட்டோ ஆல்பம் என்று போட்டிருக்கு. இதில் நான் இந்த பிங்க் கலர் ஆர்டர் பண்ணேன். இதில் வந்து கிரே நிறமும் மற்றும் கருப்பு நிறமும் இருந்தது. என்னுடைய அண்ணா கருப்பு ஆர்டர் பண்ணினேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய படங்கள் இதுக்கு வைக்கலாம். நான் வந்து இதுக்கு இப்போதைக்கு நிறைய என்னுடைய சிறிய வயது படங்கள் மற்றும் போன வருஷங்கள் நிறைய படங்கள் ஒட்டியிருக்கிறேன். ஒட்டியில் போட்டு நான் அத்துடன் வந்து இதுக்கு நீங்கள் வந்து 92 படங்கள் வரை போடலாம். நான் இப்போ பாதியை இன்னும் முடிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் இப்போ நிறையவே போட்டுள்ளேன். எனக்கு பிடிச்ச படங்கள் போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நான் வாணி மாமி நிற்கிற படங்கள் போட்டிருக்கிறேன். பின்பு நாங்கள் நிகழ்ச்சியில் நடந்த படங்கள். நான் இங்கே நீங்கள் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சிறிய வயது படங்கள் எல்லாம் போட்டிருக்கேன். எனக்கு இது வந்து பார்க்க மிகவும் ஆசையாக இருக்கிறது. அத்துடன் இப்படி பார்க்க நிறைய நாங்கள் முந்தி நடந்த நினைவுகளும் எல்லாம் வருகிறது. அப்போ எனக்கு இந்த படங்களும் மிகவும் பிடிச்சிருக்கிறது. நீங்களும் கட்டாயம் ஒரு ஆல்பம் வாங்கி உங்களுடைய படங்களை இங்கே போடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், எனது பெயர் நிதினி.
முறிஞ்சு விட்டது. 8 பேர் உரியம்பு செஞ்சு, 7 பேர் உரியம்பு செஞ்சுவேல்.
வணக்கம் புனிதா, நீங்கள் உற்சாகமா இருக்கிறீங்களா?
வணக்கம் அபிராமி. நல்ல உற்சாகம். அபிராமி, உங்களுக்கு தெரியுமா அஞ்சு பேர் வாசிப்பாம்பு செஞ்சவர்?
தனிய
Yeah. And ஒரே அம்பு வந்து ஏழு பேர்.
எனக்கு நல்ல குறைவு.
Yeah.
தனிய 12 ஆக்கம். Damn. Yeah. Sad. தனியா இவ்வளவு குறைவு பேர் செய்கிறோம்.
வணக்கம், உற்சாக வணக்கம். உற்சாக வணக்கம் தர்ணிகா, உற்சாக வணக்கம் அபிராமி, உற்சாக வணக்கம்
சொல்லுங்க.
வாணி மாமி.
அத்மிகா. வாணி மாமி, உற்சாக வணக்கம் அத்மிகா அமிர்தன்.
உற்சாக வணக்கம் ராதி ஆண்டி.
சொல்லுங்க. சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
கை எங்க போட்டுது?
வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு வந்து வாசி பெருநாள். எங்க இங்கே இருக்கிறாங்க ஒரு தருவே வரேங்க.
வரையில வராது, எதுவும் கிடக்கு.
வாசிப்பெருமை 4 பேர்.
4 பேர் தான் செய்தோம் ஐயா. ம்.
ஒரு செத்து செத்து
ஒரு தமிழ்ல சொல்லுங்க.
ஒரு பேர்
யார் யார் வாசி பெருமை சொல்றாங்க?
அத்மிகா நகு அண்ணா, அத்மிகா நகு அண்ணா, அவந்திகா அக்கா, அபிராமி அக்கா சொல்லுவேன்.
என்னண்டு?
நகு அண்ணா எனக்கு என்ன சொன்ன வரண்டு நான் பார்க்கிறேன்.
பாப்போம்.
அத்மிகா படம், அவந்திகா சாக்லேட், அமிர்த அவந்திகா அக்கா சாக்லேட், அமிர்தன் படம், அபிராமி அக்காவும் ஒரு போட்டோ அப்ச பற்றி ஒரு போட்டோ வச்சுருந்தவா. லட்சணா அக்கா வந்து எனக்கு என்ன சொன்னவாண்டு இப்போ வந்துனா அப்ப எனக்கு தெரியும் என்ன சொன்னவாண்டு. தனிகா அக்கா அவண்டே பிரியாணி
பாக்கி இல்ல.
பாக்கேங்க.
டி.
நன்றி.
நன்றி.
சொன்னது. நன்றி, வணக்கம்.
சத்தம் விட்டு விட்டு வருது. வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் ராஷினி ஆண்டி.
வணக்கம் வணக்கம். வாணி மாமிக்கும் வணக்கம், ராதி ஆண்டிக்கு வணக்கம், தரணிகா, அபிராமி, இருக்கிறாங்கள தான் சொல்லுவோம்டா ஒரு ஆள் எட்டி பார்க்குறேன். ரத்னிகா,
அதுதான் அதுதான்.
அமிர்தன் குட்டி, எல்லாருக்கும். வேற யார் எனக்கு தெரியல மற்றாக்கள்.
சத்தம்.
மாதவன், ஆதவன் தான் ராணுதாண்டி. எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். வாசி பெரும்பூரியரம் செய்த பிள்ளைகள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். பார்த்தேன், நான் கீறினதெல்லாம் பார்த்தேன். நான். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாமிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி அக்கா, நன்றி நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்
ஆதவனுக்கும் வாழ்த்துக்கள். ஆதவனுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓ, மிக்க நன்றி ராஜினி ஆண்டி. வணக்கம் லோகம்.
வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
சொல்லுங்க, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் உமாண்டி. வணக்கம் லோகம்.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வாங்க வணக்கம்.
இன்றைய
வணக்கம்.
வணக்கம். இன்றைய ஆக்கங்கள் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றும் வாழ்த்தியவர்கள், வாழ்த்த வந்திருக்கும் மற்றும் இதில் நேரலையில் கலந்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் வாணியக்காக்கும் மிக்க நன்றிகள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி.
வணக்கம். உரியரும்பு வாசிப்பெரும்பு செய்த எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். எல்லாருமே குறைஞ்சு குறைஞ்சு வந்து 4 பேர் தான் வாசிப்பெரும்பு செய்திருக்கிறார்கள்.
களைச்சு போனாங்க.
அதான் உற்சாகமா செய்தவைக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
ம்.
ஆதவன் எப்படி போகுது படிப்பெல்லாம்? படிக்கிறீங்களோ?
ஓம் நல்லா போகுது.
ஓகே, வடிவா படிங்கோ.
ஆண்டி.
டெஸ்ட் முடிஞ்சுதா?
இல்ல இல்ல.
ஆ.
ஜூன் தான் முடிக்க போகுது.
ஆ, சரி சரி.
வடிவா படிங்கோ. ஆறுதலா இருந்து.
நன்றி ஆண்டி.
நன்றி. அபிராமி தரணியா எல்லோருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி வாணியக்கா.
நன்றி நன்றி
ஓ, அத்துதாக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி அத்மிகா குட்டி பிள்ளை நன்றி வணக்கம் சொல்லி என் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்த நீங்கள் தரணிக்கு அபிராமியும்
நன்றி, வணக்கம். அது முதல் விட்டு விட்டு வந்ததே நன்றி அத்மியார பிறகுதான்.
அமிர்தனுக்கும் நன்றி. அமிர்தனுக்கும் நன்றி. உங்கள் இதுல வந்து இருந்தா மட்டும்தான் நன்றி.
இல்லை பாமுகத்தில் வராதாக்கள் எல்லாம் இதில் எங்களுக்கு தெரியாத ஆக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
அதான் நாங்க ரெண்டு விளையாடி ராஜினி வேண்டி கதைக்கிறான்னா இருந்தவர் கீழே கார் விளையாடிக்கொண்டு ஓடி வந்து தலையெட்டி பாக்குற.
இல்லை இல்லை, எங்களுக்கு ஆக்கள் தெரியலை, நாங்கள் சொல்ல மாட்டோம்.
இப்ப அங்க அதுதானே.
இது நல்ல விளையாட்டாக இருக்கு. அப்போ அத்மிகாட அப்பாவுக்கும் சொல்லட்டும் நன்றி வணக்கம். அவரை நாங்கள் காண இல்லை தானே, எப்படி சொல்கிறது நன்றி? ஆ,
எங்க அமிதன்? வாணி மாமிக்கு வந்து சொல்லுங்க.
அவர் சண்டி தானே தவிர
அமிதன்
இல்லை, ஒரே ஓட்டம் ஆக்களை காணவே இல்லை.
ஓ, ஆக்களே போயிட்டீனா?
பாடி போடுவார்.
இல்லை இல்லை, மியூட்ல
பயத்துல ஓடிட்டோம்.
ஆதவன் என்ன செய்றீங்க? வாழ்த்தே இல்லையா?
வாழ்த்திட்டார்.
ஓகே ஓகே, வணக்கம். ஓகே, வணக்கம் லோகம். So
ராஜினி அக்கா எக்ஸாம் உடனே கதை நின்றுட்டு தானே? ஓகே.
ஓ ஓகே, வணக்கம் லோக்கம். நீங்க எல்லாரும் முகாம்பு வாசை பாம்பு இருந்தீங்க, நீங்க வடிவா இருந்தீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். இப்ப நீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள். பெருமானி மாமிக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் லோக்கம்.
நன்றி ஆண்டவன் அண்ணா.
பாத்தீங்களா ஆதவன் இப்ப கதைக்கு நட்ட வடிவா வலிக்கிட்டாரு. என்ன வடிவா அழகா கதைக்கிறார் முந்தி.
ஓ ம்.
கெட்டிக்காரர். அவரை சிரிச்சது
மாதவன் ஃபுல் தமிழ் தான் வரும், இங்கிலீஷ் வராது.
தற்சமயம் நாங்க இது வேற இதுக்கு தான் சிரிச்ச நாங்கள். ஆனா ஆதவன் உண்மையிலே உச்சரிப்பு விளங்குது இப்ப.
ஓ மாமி மாமி.
ஆதவன் முந்தி விளங்காது நீங்க கதைக்கிறது.
இல்லை.
இப்ப எல்லாம் தமிழ் நல்ல தமிழும் கூட இப்ப.
ஓ நன்றி ராஜினி ஆண்டி.
Thank you, நன்றி சொல்லடா.
நன்றி.
மன்னிப்பு டெலிபோன் மன்னிப்புடன் எல்லோருக்கும்.
ஆ சரி சரி பரவாயில்ல, வாருங்கள். எங்க அமிர்தன் வணக்கம்.
அமீர் வாங்க, கூப்பிடு, ஓடி வாங்க.
வணக்கம்.
இந்தாங்க அமிதன் குட்டி வர போறார்.
பாருங்க, வீடு வீடு அமீர்
அமிதன் வாங்கோ.
என்ன நடக்குது
வீட்டை பாருங்களேன், எல்லாம் விளையாட்டு கட்டி வச்சனா குட்டி.
இங்க? ஆதவன் அண்ணா, ஆதவன் அண்ணா, ஆதவன் அண்ணா போறார் அமிதனை காணையில.
இங்க ஆதவன் என்ன கூப்பிடுறாரு, அங்க பாருங்க, வீட்டை பாருங்க.
பிள்ளைகள் உள்ள வீடு அப்படி தான் இருக்கணும். வேற என்ன மியூசியமாக இருக்கிறது?
ஆமா, பள்ளிக்காத்தால வந்து மத்தியானம் சாப்பிட்டு திருப்பி போயிருக்கே நான் கொட்டி போட்டு போவோம்.
ஓ அதான் வீட்டுக்கு பிள்ளைகள் இருந்தால் வீட்டுக்கு அழகா தான்.
எல்லாம்
நீங்க வீட்டுல இருக்கிறீங்களா லோஜினி?
ஆ அதானே.
மியூசியத்துல இருக்கிறீங்களா?
அப்படி இல்லை, எனக்கு துப்புரவா கிடக்கணும். கட்டி எடுத்து ஒரு மணி ஆச்சாங்கன்னா
இல்ல இல்ல, பிள்ளைகளுக்கு வந்து அவ தாங்களா கிளீன் பண்ண மட்டுக்கும் வீடு இப்படித்தான் இருக்கணும். வேண்டாதான் பிள்ளைகள் இந்த வீடு மாதிரி இருக்கும்.
ஆனா அவையே எடுத்து வைக்க சொல்லல சொக்கரையெல்லாம் விளையாடி எடுத்து
ஓ அது பிறகு பிறகு அவர்கிட்ட சொல்லி நீங்கள் விளையாடிட்டு எடுத்து வைங்கன்னு சொன்னால்.
சொல்ல அப்படிதான் கிண்ண காணில்ல இங்க செய்யறது பிள்ளைகளை பழக்கிற சின்ன.
சரி, அப்ப நான் வாழ்த்தலாமோ? எல்லாருக்கும் திரும்பவும் உற்சாக
ஆம்.
வணக்கம்.
வணக்கம். எல்லாற்ற வாசிப்பெரும்பும் நான் பார்க்கல, உரியரும்பு இடையில பார்த்தனா எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாணி மாமிக்கு உதவி செய்த தர்ணிகாக்கும், முன்னுக்கே வந்திருந்த அபிராமிக்கும், ஆசிரியர் தொழில் செய்த ஆத்மிகா அமிர்தனுக்கும் மிக்க நன்றி சொல்லி, லோஜினி ராஜினி அக்காவுக்கு மிக்க நன்றி சொல்லி, ஓ ஆதவனும் இருக்கிறீங்களா, ஆதவனுக்கும் நன்றி சொல்லி, வாணி அக்கா உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி வணக்கம்.
அனுப்ப இங்க பாருங்க, இங்க
உமாக்காவும் இருக்கிற அவருக்கும் நன்றி.
ஓ, உங்களோட டோய் அழகான இருக்குது அமீதன்.
நன்றி நன்றி.
ஜோய் அழகா இருக்கு, எனக்கு தான் வேலை. இந்த
<laughs>
அப்படித்தான் சின்ன பிள்ளையண்டா அப்படித்தான்.
இல்ல நீங்க சொல்லுங்க,
ஏன்னா ஆதவன்
ஓம்
விளையாடி அடுத்து வையப்பன் என்று சொல்லுங்க.
எல்லாம்
நீங்கள் டொய்ஸ்
ஓம்.
கட்டி
எல்லாம் வாங்கி கொடுப்பீங்களாம், பிறகு பிள்ளைகளை விளையாட விட மாட்டீங்களா?
அதுதான்
ஆ இது நல்ல விளையாட்டாக கிடக்குது.
வாங்கி கொடுத்தது, அது எல்லாம் கட்டி வச்சதே நான் பேக்கே கண்டுட்டேன். அதான் பிரச்சனை. விளையாடிட்டு ஒவ்வொரு பகுதி பகுதியா கட்டி வைக்கிறது. இப்ப என்னன்னா எல்லா சாமானையும் எடுத்து அவ்வளோத்தையும் நடுவுக்க கொட்டி வச்சுட்டு விளையாடுவான்.
ஒரு குறிப்பிட்ட அதை விளையாடுறதுக்கு நீங்கள் பெருமைப்படுங்க. எத்தனையோ வீட்டில் ஃபோனோட இருக்குது பிள்ளைய.
அது சரி.
யா, வாணி மாமிக்கு பிடிக்காது போன்.
இருக்கிற டொய்ஸையே விளையாடாம. ஓ மாதவன்.
ம்.
அப்போ
நானும் வாழ்த்தலாமா? ம்.
ஓ இல்லை, ஆதவன் ஏதோ கதைக்க வலிக்கிட்ட மறந்துட்டேன்.
ஓகே. எஸ், ஆஃப் கோர்ஸ் அபிராமி.
நன்றி ஆதவன் போஸ்.
மகிழ்ச்சி அபிராமி சித்தி.
துவங்கிட்டாங்க துவங்கிட்டாங்க. கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லாம இருந்துச்சு, அப்புறம் திருப்பி துவங்குறாங்க.
ஓகே.
ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வாணி மாமி.
வணக்கம்.
இன்று வாசிப்பு செய்து எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாசிப்பரம்பில் தனி இன்று 4 பேர் நிக்கின் உரையம்புல 8 பேர், 6, 7 பேர் இருந்தவே அவர் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றும் ஒளிபரப்பின தனியாக பரவாயில்லை.
நான் செய்யல.
தனிக ஒளிபரப்பினத்துக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்திய எல்லோருக்கும் மிக்க நன்றி மற்றும் வாணி மாமிக்கு நன்றி.
வணக்கம்.
நன்றி வணக்கம் அபிராமி.
ஆதவன் போஸ்.
மகிழ்ச்சி அபிராமி சித்தி.
ஆரு அபிராமி குட்டியாண்டவரோ?
அபிராமி
சித்தி சொன்னா.
அப்ப இது அவருக்கு சொன்னா அவருக்கு கோபம் வந்துடும்.
இல்ல.
அப்படி என்றால் இனிமேல் அபிராமி வந்து ஆதவன் சித்தப்பாட்டு சொல்லணும்.
ஆ ஓ சித்தி
இல்ல.
இல்ல, ஆதவன் போஸ் தான் நான் சொல்றேன் நான்.
ஆண்டவரா? சித்தி ஆண்டவரா?
ஓ.
சித்தி, அபிராமி சித்தி.
அப்ப நீங்க மாமான்னு சொல்லுங்களேன். சரி, நல்லது, நல்ல விஷயம். வேறு யாரும்? ஓம் தரணிக்கா.
தர்ணிகா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என்று ஒரே வாசிப்பு செஞ்ச எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அந்த 4 பேர் வாசிப்பாக செஞ்ச சிறப்பான வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க தொடர்றீங்க என்ற அர்த்தம். மற்றவர்கள் செய்யாதவர்கள் இன்னும் தொடருங்கள். அண்ட் ஒரே செய்த நல்ல பேருக்கும் வாழ்த்துக்கள். வாணிமாமிக்கும் நன்றி. ஒளிபரப்புல இருக்கிற அபிராமி, ஆண்டவன் அண்ணா, அத்மிகா, ராதிகா ஆண்டி, அமீர்தன், லோஜினி ஆண்டி, என்னுடைய அம்மா ராஜினி ஆண்டி, எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி வணக்கம் தரணிகா.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
அபிராமி நிகழ்ச்சி காலமே எஸ்டிடி குரூப்ல போட்டுட்டா, ஆனா எனக்கு ஃபேஸ்புக்குள்ள ஷேர் பண்ணிடலாமே இருக்குது அவன்ட்டு.
தர தர நான் ஒன்று சொல்லட்டா? தரணிகா அந்த நல்ல வடிவா எல்லா பேரையும் யோசிச்சு சொல்றா. என்ன சொல்லுங்க அப்ப நீதி நிகழ்ச்சியில பால் முட்டை பிஸ்கெட்னு சொல்லி கொண்டு போறதில்ல.
<laughs>
அந்த மாதிரி கையை ஒரு விரல் ஒன்று ஒன்றா எல்லாரையும் சொல்றா.
ஓ, ஆனால் இப்போ தரணிக்கான பேர் ஏன் வருகுதில்லைன்றது இப்போ அடுத்த கேள்வி. தரணிக்கான்ற பேர் ஏன் வருகுதில்லை உங்களோட வெல்வதிகாருக்குள்ள? அது நீங்கள் உங்களோட பேரை போட என்ன சொல்கிறது தரணிக்கா?
எல்லாரும் நீதி அக்கார நிகழ்ச்சி தான் வர்ற.
இது.